Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே இந்த நாளுமாக உபவாசிக்கும் சாத்தான் அல்லது உபவாசிக்கும் சாத்தானின் பிரதிநிதிகள் என்ற தலைப்பிலே இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிறோம். நாம் பார்த்திருக்கிறோம், மோசே உபவாசம் இருந்தார். அவர் ஒரு பரிசுத்தவான், நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் என்று உபவாசம் இருந்தார். எஸ்தர் உபவாசம் இருந்தார். யூதர்கள் விடுதலை பெற வேண்டும் என்று எஸ்தர் ராணி உபவாசம் இருந்ததை பார்க்கிறோம். தானியேல் உபவாசம் இருந்தார். இயேசு உபவாசம் இருந்தார். ஆண்டவருடைய அருளை முழுமையாக பெற்றுக் கொள்ளுங்கள். ஆனால் ஒரு சிலர் சாத்தானின் பிரதிநிதிகளாக இருந்து உபவாசம் இருந்ததை வேதத்தில் நாம் பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டிலே 1 அரசர்கள் 21ஆம் அதிகாரம் 8, 9, 10 வசனங்களை நாம் பார்க்கிறோம். அதன் சாராம்சம் என்னவென்றால், ஆகாப் மன்னன் காலத்திலே ஆகாப்புடைய மனைவி ராணியானவள் யேசபேல் என்று அவளுக்கு பெயர். ஆகாப் மன்னன் அவனுடைய அரண்மனைக்கு பக்கத்திலே நாபோத் என்புடைய திராட்சை தோட்டம் இருந்ததை பார்த்து தன் அரண்மனைக்கு பக்கத்தில் இருக்கிறதை நாம் வாங்கிக் கொள்ளலாம் என்றதோடு அவனிடம் கேட்கிறான். நாபோத் சொல்கிறான், இது என்னோட மூதாதையர் சொத்து, இதை நாங்கள் மூதாதையருக்கு விட்டு வைக்க வேண்டும், என்னுடைய தலைமுறைக்கு இதை நான் விற்க முடியாது என்று சொல்லிவிடுகிறான். எனவே மனமுடைந்து போன அரசன் வருத்தத்தோடு அரண்மனைக்கு திரும்பிச் செல்கிறான். அங்கே வீட்டிலே அரண்மனையிலே யேசபேல் ராணி ஏன் துக்கமாய் இருக்கிறேன் என்று கேட்ட பொழுது அவன் இந்த விவரத்தை அங்கே சொல்லுகிறான். அப்பொழுது யேசபேல் ராணியை சொல்லுகிறாள், அவள் செய்யும் ஒரு காரியம். அப்பொழுது அவன் மனைவியாக யேசபேல் அவனை நோக்கி, நீர் இப்பொழுது இஸ்ரவேல் மேல் ராஜ்யபாரம் பண்ணுகிறார் அல்லவா? நீ எழுந்து போஜனம் பண்ணி மகிழ்ச்சியாயிரும், யெஸ்ரயேலாகிய நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை நான் உமக்கு கொடுப்பேன் என்று சொன்னார். அவள் ஆகாபின் பேரால் நிருபங்களை எழுதி அவன் முத்திரையை அவர்களுக்கு போட்டு அந்த நிருபங்களை நாபோத் இருக்கும் பட்டணத்தில் அவனோடு குடியிருக்கிற மூப்பரிடத்துக்கும் பெரியோரிடத்துக்கும் அனுப்பினார். அந்த நிருபங்களை அவள் எழுதினது என்னவென்றால், நீங்கள் உபவாசம் என்று பிரசித்தப்படுத்தி நாபோத்தை ஜனத்தை முன் நிறுத்தி தேவனையும் ராஜாவையும் தூஷித்தாய் என்று அவன் மேல் சாட்சி சொல்லுகிற பேலியாளின் மக்களாகிய 2 பேரை அவனுக்கு எதிராக நிறுத்தி அவனை வெளியே கொண்டு போய் அவன் சாகும்படிக்கு அவனை கல்லெறியுங்கள் என்று எழுதினார். இப்போ உபவாசம் எதற்காக இருக்க வைக்கிறார்? நாபோத்தை கொல்வதற்காக. அவன் ஒரு நீதிமான். ஒரு நீதிமானை கொலை செய்வதற்கு ஒரு ராணி ராஜாவின் ஒப்புதலோடு உபவாசம் என்ற பெயரில், உபவாசம் என்பது பரிசுத்தமான ஒரு காரியம். அந்த காரியத்தை பிசாசானவன் இந்த பிரதிநிதிகளை தன்னுடைய பிரதிநிதியாகிய ஆபோத் வழியாகவும் அந்த யேசபேல் வழியாகவும் அந்த ஊரின் நகரத்து பெரியோர்கள் வழியாகவும் மூப்பர் வழியாகவும் உபவாசம் என்ற பேரில் மக்களை அழைத்து இவன் மேல் குற்றம் சாட்டி இவனை நாளைக்கு கொலை செய்ய வாசிப்போம். அப்பொழுது அவர்கள் உபவாசம் என்று பிரசித்தப்படுத்தி நாபோத்தை ஜனத்தின் முன்னே நிறுத்தினார்கள். அப்பொழுது பேலியாள் மக்களாகிய 2 பேர் வந்து அவனுக்கு எதிராக உட்கார்ந்து நாபோத் தேவனையும் ராஜாவையும் தூஷித்தான் என்று ஜனத்தை முன்பாக அவன் மேல் சாட்சி சொன்னார்கள். அதற்கு பின் அவனுடைய பட்டணத்தை வெளியே கொண்டு போய் அவன் சாகும்படிக்கு அவன் கல்லெறிந்து கொன்றார்கள். கிறிஸ்துக்கு பிரியமானவர்களே, எப்படி இந்த உபவாசம் நியாயப்படுத்த முடியும் என்று நாம் பார்ப்போம். இங்கே மட்டுமல்ல, புதிய ஏற்பாட்டிலே திருத்தூதர் பணிகளை நாம் வாசிக்கின்றோம். பவுலை கொலை செய்வதற்கு யூதர்கள், அதாவது ஆண்டவருடைய வழி, ஆண்டவருடைய வழி எங்கள் வழிதான் வருகிறான்னு சொல்லிக் கொண்டிருந்த அந்த யூதர்கள் பவுலை கொலை செய்வதற்கு ஒரு ஐடியா செய்கிறார்கள். வாசிப்போம். திருத்தூதர் பணி 23:12 இருந்து, விடியற் காலமான பொழுது யூதரில் சிலர் ஒருமித்து தாங்கள் பவுலை கொலை செய்யும் அளவும் புசிப்பதுமில்லை குடிப்பதுமில்லை என்று சபதம் பண்ணி கொண்டார். இப்படி கட்டுப்பாடு பண்ணி கொண்டவர் 40க்கும் பேர் அதிகமாக இருந்தார். 40க்கு அதிகமான பேர் உபவாசம் இருக்கிறார். எதற்கு உபவாசம் என்றால் பவுலை கொலை செய்ய வேண்டும் என்று உபவாசம் இருக்கிறார். எப்படி இருக்குது என்று பாருங்கள். இன்னைக்கு நம்முடைய மக்கள் பலரும் வேண்டுதல்கள் பல ஆண்டவரத்தில் வைக்கிறார். என்ன வேண்டுதல்? எங்களுக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று அல்ல. அவன் இப்படி போயிட வேண்டும், அந்த வீடு கட்டப்படக்கூடாது, அந்த திருமணம் நடக்கக்கூடாது, அவனுடைய பிள்ளை பாக்கியம் இருக்கக்கூடாது, அந்த குடும்பம் ஒளிந்து போக வேண்டும் என்று பல பொருத்தனை செய்கிறார். இன்னைக்கு பல கிறிஸ்தவர்களும் இப்படிப்பட்ட பொருத்தனை செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே கிறிஸ்துக்கு பிரியமானவர்களே, இவைகளெல்லாம் சாத்தானின் பிரதிநிதிகள், பிசாசின் பிரதிநிதிகள். ஆண்டவருடைய உபவாசம் என்ற காரியத்தை எடுத்து வைத்துக் கொண்டு தங்களுக்கு சாதகமாக மக்களிடம் போதிக்கும் கள்ள தீர்க்கதரிசிகள். எப்படி யாரேனும் உங்களிடத்தில் வந்தால், யாரேனும் இப்படி அவதூறான ஒரு கருத்துக்களுக்காக உபவாசம் கொண்டு வந்தால் டைரக்டா நீங்க அறிந்து கொள்ளலாம், இவர்கள் சாத்தானின் பிரதிநிதிகள். நன்மைகள் நடக்க வேண்டும், நாடு நல்லாக இருக்க வேண்டும், மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று உபவாசம் இருக்க சொன்னால் அர்த்தம் இருக்கும். நாடு நாசமாக போக வேண்டும், இப்படியெல்லாம் கெட்ட காரியங்கள் நடக்க வேண்டும் என்று உபவாசம் செய்ய வேண்டும் என்றால் பொருத்தனைகள் செய்ய வேண்டும். யார் உங்களை அழைத்தால் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், இது பிசாசின் கிரியை என்று. அதிலிருந்து நீங்கள் விடுபட்டுக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட உபவாசங்களுக்குள் நீங்கள் கடந்து செல்லாதீர்கள். இப்படிப்பட்ட பொருத்தனைகளை எந்த ஒரு காலத்தில் உங்கள் ஆயுட்காலத்தில் செய்யாதீர்கள். இதெல்லாம் தேவனுக்கு விரோதமான காரியங்கள் என்பதை வேதம் என்னைக்கு நமக்கு கற்றுக் கொடுத்தது. அதை அறிந்தவர்களாய் தெரிந்தவர்களாய் நாம் இருந்து வழிநடத்துவோம். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் ஒரு குறுஞ்செய்தியிலே உங்களை மீண்டும் சந்திப்போம். Praise the Lord.